ஓம் முருகா. பிரும்ம முகூர்த்த நேரம் அதிகாலை மூணு டு ஆறு வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்திரிச்சு ஒரு நாளிகை, அதாவது இருபது நிமிஷம், இருபத்தி நாலு நிமிஷம்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு மந்திர ஜபமோ இல்லை தியானமோ தவமோ பண்ணிங்கன்னா அது கோடி மடங்கு வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக டைமில் பண்ணுறதோட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணு டு ஆறில் ஏதாவது ஒரு டைம் நீங்கள் சூஸ் பண்ணி அந்த டைமில் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து கோடி மடங்கு பலன் கிடைக்கும். பிரும்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எந்திரிக்கணும்னு நம்ம நினப்போம். ஆனால் வந்து அந்த நேரத்தில் தான் வந்து நல்ல தூக்கம் வரும், நல்ல கனவு வரும். நம்ம எந்திரிக்கணும்னு நினச்சாலும் எந்திரிக்க முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம பல ஜென்மாக்களில் செஞ்ச பாவ வினைகள் வந்து நல்லா அடர்த்தியாக உருவாகி நம்மளை எந்திரிக்க விடாமல் தடுக்கும். நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா தான் உங்கள் லைஃப்பில் வந்து எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும்ல. அதனால் அந்த பாவ கர்மாலாம் வந்து என்ன செய்யும்னா உங்களை சாமானியமாக எந்திரிக்கவே விடவே விடாது. அதையும் மீறி ஒரு மன வைராகியத்தோடு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து இறை புகுந்து எல்லாமே நல்லது நடக்கும், விதியவே மாற்றலாம். அந்த மாதிரி ஒரு டைம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு ஓம் முருகா அல்லது ஓம் சரவண ஜோதியே நமோ நம அல்லது ஓம் சரவண பவ அல்லது ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, இதில் ஏதாவது ஒரு நாமத்தை வந்து இருபத்தி நாலு நிமிஷம் நீங்கள் ஜபம் பண்ணிங்கன்னா வேல் படை வந்து உங்களுக்கு துணை வரும். இது வந்து என்னுடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் உபதேசம் பண்ண உபதேசம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஓம் முருகா. நன்றி.